வணக்கம் டைனமிக் பிரைன் ஸ்கூல் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுகிறேன் ஐயா ஒரு வைத்தியர் ஐயா பேர் வந்து நாகராஜன் இவங்க சொந்த ஊர் திருப்பூர் பாரம்பரியம் பரம்பரை வைத்தியர் நிறைய படிச்சிருக்கிறாங்க நிறைய டூல்ஸ் வச்சிருக்காங்க நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருக்காங்க ஸ்கேன் பண்ணக்கூடிய மிஷின் வச்சிருக்காங்க இவங்க எத்தனை வருஷமா இந்த வைத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க இதுல இந்த ஒவ்வொரு பூலும் எதுக்கு பயன்படுது கொஞ்சம் இவ்வளவு ஜாமான் இதுல ஒவ்வொரு ஜாமானை பத்தி எங்களுக்கு தனித்தனியா சொல்லுங்க அந்த ஒவ்வொரு பொருளும் என்ன வழிக்கு பயன்படுது ஐயா இந்த ஒரு மிஷின் மாதிரி வச்சிருக்கீங்களே இது எதுக்கு யா பயன்படுது இது வந்து நம்மளுக்கு

கை எல்லாத்தையுமே இது சரி பண்ணும் இல்ல தண்டு வடத்துல இருக்க தசை பிடிப்புகளை எடுத்துக்கல தசை பிடிப்புகளை எடுத்துரும் அதை வச்சு கரண்ட் கொடுக்கறதுனால அந்த உள்ள என்ன உள்ள வந்து நம்மளுக்கு அந்த ரைட் அந்த ஒம்பது இது இருக்கும் அது மூலியத்துல வச்சு ஒரு எட்டு பாயிண்ட் கொடுப்போம் சரி எட்டு பாயிண்ட் கொடுக்கும் போது அந்த நெலுஞ்சு இருக்கிறதெல்லாம் இது ரெடி பண்ணிடும் இது தண்டு வடத்தையோ உடம்புல உள்ள பிடிப்புகளை கூட எடுத்துரும் சரியா எவ்வளவு பிடிப்புனாலும் எடுத்துரும் இதுல நிறைய ஜமா வச்சிருக்கிறீங்க பத்தி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா இது என்னது இது எதுக்கு பயன்படுது எடுக்கிறது சரி ஓட்டத்துக்களை அந்த கரெக்ட் பண்ணும் சரி நம்ம இதை செட் பண்ணி வச்சிட்டோம்னா இதுல இருக்கிற பாயிண்ட் வேற அந்த அக்கப்பஞ்ச புள்ளியோட பாயிண்ட் எல்லாம் இது ஆகும் அப்படியா ஆமா நரம்புகள்ல எவ்வளவு பிடிப்பு இருந்தாலும் எடுக்கும் இது பேட்டரியும் இருக்கும் ஒட்டி எல்லாமே அந்த தண்டு இடத்துல நம்மளுக்கு அதுக்கு பின்னாடி எங்கெங்க நம்ம வைக்கணுமோ அந்த பாயிண்ட் நம்ம வந்து அத கரெக்ட் பண்ணிடுறது கரெக்ட் பண்ணி நம்ம இந்த இது மூலயத்துல நம்ம கலெக்ட் பண்ணிடுவோம் இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க இதுதான் சிம்லெட்

ரொம்ப சந்தோஷம் நிறைய டெக்னாலஜி நிறைய இருக்கு இது இது என்னது இதுக்கு பேர் என்ன இதுக்கு பேர் வந்து நம்மளுக்கு இது ஒரு சிமுலேட்டர் தூண்டுதல் தூண்டுதல் தூண்டல் நம்மளுடைய அக்குப்பஞ்சருடைய பாயிண்ட் நீடில் போடுறதுக்கு பதிலா யூஸ் இதை அக்குப்பஞ்சில் நீடில் பயன்படுத்துறாங்க இதுக்கு பதில் இந்த சிமுலேட்டர் பயன்படுத்தி படுத்துருவோம் அதே மாதிரி கழுத்து இந்த இதுகள்லாம் இருக்கலாம் இந்த இடுப்பு வலி இந்த இடுப்பு வலிக்கு கால் வலிக்கு பின்னாடி இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுவோம் சகல விதமான வலிக்கும் பயன்படுத்துவோம் அப்படித்தானே பயன்படுத்துன அந்த நிமிஷமே அந்த கட்டி அந்த சதை ஓறுனது அந்த சதை இருக்கு அதெல்லாம் அந்த நரம்பு சதையை ஊதிக்கு அப்ப அந்த சதை உடனே அந்த உடனே அந்த இடத்துல ரத்த ஓட்ட புரியாது அப்படியா புரியாது அப்போ எல்லா விதமான உடம்புல உள்ள சகல குறைகளும் இருக்கிற உங்க விட்டு அவ்வளவு எல்லாம் நிறையா வச்சிருக்கிறீங்க நிறையா ஒரு என்ன இருக்கு நம்ம செய்யணுமோ கலந்து அத்தனையும் அது கலந்து செஞ்சாதான் அவனை சரி பண்ண முடியும் இது என்ன செய்ய முடியா இது கப்ளிங்க வந்து எப்படின்னா அங்கங்க சதை ஊதி போய் கட்டியா இருக்குங்களா சரி அந்த லயம் இழுத்துருவோம்

உடனே அந்த வீக்கம் குறைஞ்சிரும் வீக்கமும் குறைஞ்சிரும் இந்த பிடிப்பும் விட்டுரும் விட்டுரும் இதுக்கு பேர் இது உடனே அந்த லயனை நாங்க இழுத்துருவோம் அந்த இடத்துல உடனே நிறைய வேலை செய்யும் ஆமா நிறைய மனிதனை பார்த்த உடனே உங்க வீட்ட வந்து ஒரு மனிதனை பார்த்த உடனே இவருக்கு இன்ன குறை இருக்குது இந்த டூலை பயன்படுத்தினா இதை சரி பண்ணலாம் உங்க வீட்டை வந்து இதுவரைக்கும் யாரும் திரும்பி போனதே இல்லை ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி குணப்படுத்தலாம் செயல்படுறீங்க அதனால உங்களை நோக்கி நிறைய பேர் வர்றாங்க நிறைய நாகராஜன் ஐயா சொந்த ஊர் வந்து திருப்பூர் அந்த திருப்பூர்ல இருந்து ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் நாலாவது சனி ஞாயிறு திங்கள் விருதுநகர் டைனமிக் பிரைன் ஸ்கூல் சீனிவாஸ் ஐடில இருக்கு அங்க வர்றாங்க வந்து நிறைய பேர் வந்து ஐயா கிட்ட சிகிச்சை பெற்றுட்டு போறாங்க இப்ப சமீபத்தில் இருந்து வந்திருந்தாங்க இருந்து வந்திருந்தாங்க தாய்லாந்துல இருந்து வந்திருந்தாங்க இந்த ஐயா அவர் கைராசி பிளஸ் அவர் கையில் இருக்கக்கூடிய வித்தியாசமான டூல்களை வச்சு அவங்கள குறைகளை பூரா சரி பண்ணிடுறாங்க அவங்க பேரு நாகராஜன் திருப்பூரில் இருக்காங்க அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் திருப்பூர் அதை சுற்றி இருக்கிறவங்க அவங்களுக்கு கையாகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அவங்கள போய் நேராக பார்த்து அங்கேயே உங்களுக்கு என்ன குறையோ அந்த குறைகளை குணப்படுத்திக்கலாம் இங்கே பக்கத்தில் இங்கே மதுரை திருநெல்வேலி இந்த மாதிரி விருதுநகர் பக்கத்தில் இருக்கிறவங்க போகிறாங்க அந்த ஒவ்வொரு ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் நாலாவது சனி ஞாயிறு திங்கள் இங்கே கேம்ப் வர்றாங்க இங்க வந்து உங்களுடைய குறைகளை சரி பண்ணிக்கலாம் வேற மாநிலங்களுக்கு போயிருக்கிறீங்களே மாகாணங்களுக்கு தமிழ்நாடு தவிர தமிழ்நாடு இந்தியா நம்ம தமிழ்நாடு நம்ம இந்தியா பூரா சுத்தி இருக்கு இப்போ இந்தியா பூரா போயிருக்கிறீங்க இந்தியா பூரா சுத்தி இருக்கு அப்படியா இந்தியா எங்க எல்லா இடமே போயிருக்கு எல்லா மாகாணத்துக்கும் போயிருக்கிறீங்க எல்லா மாநிலத்துக்கும் போயிருக்கு அது ஒரு காலத்துல இந்த இப்போ வயசான காலத்துல போறீங்களா வயசான காலத்துல இப்ப சென்னை கோயம்புத்தூர் இது திருநெல்வேலி இங்கிட்டு மைசூரு இது எல்லாமே போயிடுச்சு இப்ப இந்த போகும்போது இவ்வளவு டூல்ஸையும் கையில கொண்டு போயிருவீங்களா இல்ல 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 உங்களுக்கு எமர்ஜென்சிக்கு எது வேணுமோ அதை மட்டும் ஃபோன் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்ப பெரும்பாலும் நம்ம அந்த என்ன இது நம்மளுக்கு சமய பத்தி வருதோ உங்க ஆழ்மனம் என்ன சொல்லுதோ சொல்லுங்க அந்த ஆழ்மனம் ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா இதுல நான் பார்த்ததுமே அப்படியே கரெக்ட் பண்ணிடுவேன் சரி கரெக்ட் பண்ணிட்டா எனக்கு இதுல சரி இதுல கொடுத்தா சரியா போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில

அந்த உடனே அந்த கால் நேர் பண்றது அந்த கால் சுத்தி வர்றது கண்ண வீங்கம் கோணல் அந்த பாட்டிலேயே உங்களுக்கு உடனே ரெடி ஆச்சு எந்த விதமான குறைபாடுகள் இருந்தாலும் சரி பண்ணிடுவோம் கூடுநாளே ஒரு நாள் ஒரே நாள் ஒரு நாள் ஒரு நாள் தான் எனக்கு டயம் எனக்கு அதுதான் டயம் ஆமா எல்லாம் நிகழ வந்தாங்களோ உடனே அந்த ஒரே எங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுதான் வந்தாங்க உடனே அந்த உடனே பாட்டுல அந்த ஒரே நாள் தோல் படைக்கலாம் வர வேணா அப்படின்ட்டு குறைபாடுகள் இருந்தாலும் சட போட முடியல பின்னாடி போல கை வரல அப்படி இப்படின்லாம் சொல்லிக்கிட்டு சரியா இது இப்பயும் வந்துடும் நொடிப்படியெல்லாம் அப்படி வந்துடும் ஒண்ணும் பிரபலப்பட வேணா அப்படின்ட்டு அவங்க வேர்த்து உடனே ஒரு ஒரு பயம் இருந்துச்சு சும்மா எடுமா கை உணவு பறந்து அவர்களுக்கு வந்தாங்க அவளுக்கே ஒரு ஆனந்த கண்ணீர்ல அப்படி சந்தோஷமா அவ போனாங்க அன்னைக்கு அப்போ கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமா இந்த வைத்தியம் பார்த்துட்டு யாருக்கும் முடியலனு போனதில்ல ஒரே நாள்ல ரெண்டு நாள்லயோ மூணு நாள்லயோ அவங்க என்ன குறைபாடுகள் இருந்தாலும் அவ்வளவும் சரி பண்ணி நீங்க திருப்பூர்ல இருந்து இங்க விருதுநகர் வந்து டைனமிக் பிரைன் ஸ்கூல்ல உங்களுடைய செயல்பாடுகள் அற்புதமா விளக்கி காட்டி

சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்